அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஃராஜ் இரவில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை மேற்கொண்ட நேரத்திலே முதல் வானத்திலிருந்து ஏழாவது வானம் வரைக்கும் ஒவ்வொரு நபிமார்களையும் அவர்கள் சந்தித்து உரையாற்றினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்திப்பை எப்படி நபிமார்கள் அவர்களை அழைத்தார்கள் என்பதையெல்லாம் ஒவ்வொரு வானத்திலும் எந்தெந்த நபியை சந்தித்தார்கள் என்பதையும் இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். புகாரியிலே 3342வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. முதல் வானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என் அன்பு மகனே வருக என்று அழைத்தார்கள். அடுத்ததாக இரண்டாவது வானத்திலே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த செய்தி புகாரிலே 3207வது ஹதீஸாகவும், மூன்றாவது வானத்திலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அதே போல நான்காவது வானத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சந்தித்தார்கள். இந்த இரண்டு நபிமார்களும் என்னுடைய அன்பு சகோதரரே, நபியே வருக வருக, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சொன்ன செய்தி புகாரியில் 3207வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. மேலும் ஐந்தாவது வானத்திலே நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஆறாவது வானத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சந்தித்த செய்தி அதே புகாரிலே 3207வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஏழாவது வானத்திலே அல்லாஹ்வுடைய உற்ற தோழர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த செய்தி அகமதிலே 12047வது ஹதீஸாக இடம்பெறுகிறது.